சமீபத்தில் சேலம் ஈரோடு பேராய தேர்தல் வாக்குறுதி அடங்கிய வைரலான போஸ்டர் சர்ச்சையை ஏற்படுத்தியது. கொங்கு மண்டலமே நாறிப்போகும் அளவுக்கு பல உண்மைகள், பகீர் சம்பவங்கள் நம்மை மேலும் அதிர வைத்தது. நம்மிடம் கிடைத்த வீடியோ ஆடியோ ஆதாரங்களை இந்த தொகுப்பில் நாம் வெளியிட்டிருக்கிறோம். வெளியிடப்பட்ட இந்த நோட்டீஸ் முற்றிலும் போலியானது, எதிரணியின் சதி என்று அதில் இடம்பெற்ற ரெவரண்ட் பிரின்ஸ் கால்வின் அவர்கள் ஒரு மறுப்பு விளக்கத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். முதலில் அதை பார்க்கலாம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். என்னுடைய பெயர் ரெவரண்ட் பிரின்ஸ் கால்வின். நான் கோவை திருமணத்திலே ஆயராக ஊழியம் செய்து வருகின்றேன். தற்போது புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள CSI Erode Salem திருமணத்துடைய பேராயர் பட்டியல் தேர்தலிலே நானும் ஒரு வேட்பாளராக நிற்கின்றேன். கடந்த சில நாட்களாக என்னுடைய பெயரை தாங்கிய ஒரு நோட்டீஸ் தனிப்பட்ட நபர்களுக்கும், குறிப்பாக ஈரோடு சேலம் திருமண்டல பேரவை உறுப்பினர்களுக்கும் பல்வேறு வலைதளங்களுக்கும் அனுப்பப்பட்டு அவைகள் இப்பொழுது வெளியிடப்பட்டு கொண்டு வருகிறது. இதை குறித்து அநேகர் என்னிடத்திலே தொலைபேசியிலே நீங்கள் தொடர்பு கொண்டு இதற்கான விளக்கத்தை கேட்டு வருகிறீர்கள். நிர்வாகத்திலே அநேக ஆண்டுகள் இருப்பதனால் சில முடிவுகள் எடுக்கின்ற பொழுது ஒரு சாரார் அதில் நன்மை பெறுகிறார்கள், ஒரு சாரார் அதனாலே பாதிக்கப்படுகிறார்கள். அப்படி பாதிக்கப்படுகின்ற மக்கள் நன்றாக இணைந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை என்மேல் சுமத்துவது அது வழக்கமான ஒரு காரியம். இப்பொழுது சேலம் ஈரோடு திருமணத்தினுடைய பேராயராக வேட்பாளராக நான் நிற்பதை அறிந்து ஒரு சில விஷமிகள் என்னுடைய வளர்ச்சியை பார்க்க முடியாதபடி, நான் பேராயர் தேர்தலிலே வெற்றி பெற முடியாதபடி ஏதாவது ஒரு தீமையை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு சதி ஆலோசனை செய்து இப்பொழுது என்னுடைய பெயரிலே ஒரு போலியான ஒரு வேண்டுகோள் மற்றும் ஒரு அறிக்கை வெளியிட்டு வருகிறார்கள். அதை நீங்கள் அனைவரும் அறிந்திருக்கின்றீர்கள், அநேகர் அதை படித்திருக்கிறீர்கள். இதை முற்றிலுமாக நான் மறுக்கிறேன். ஒரு படித்த எந்த ஒரு நபரும் ஒரு வேட்பாளர் இப்படி வெளிப்படையாக நான் உங்களுக்கு ஓட்டிற்கு லஞ்சம் கொடுக்கிறேன் என்று சொல்லி எந்த ஒரு தேர்தலிலும் யாரும் அப்படி வெளியிட முடியாது, வெளியிடப்பட முடியாது. அது சட்டப்படி குற்றம் என்பதை எல்லாரும் அறிந்திருக்கிறார்கள். அப்படி இருக்க இது ஒரு ஆவிக்குரிய தேர்தல், ஒரு திருமணத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைமைத்துவத்துக்கான ஒரு தேர்தல். இதிலே கடவுளுடைய சித்தம் மாத்திரமே நிறைவேற்றப்படும் என்பதை எல்லாரும் நாம் நம்புகிறோம். அப்படிப்பட்ட நேரத்திலே இப்படி அப்பட்டமாக வெளிச்சமாக எனக்கு வாக்களித்தால் உங்களுக்கு நான் பணம் தருகிறேன், டிவி தருகிறேன் என்று எப்படி அடிக்க முடியும்? அது எப்படி சாத்தியமாக முடியும் என்பதை தயவு கூர்ந்து நீங்கள் அனைவரும் சிந்திக்க அன்போடு கூட அழைக்கிறேன். இதை வெளியிட்டவர்களை வன்மையாக நான் கண்டிக்கிறேன். இவர்கள் இப்பொழுது மாத்திரமல்ல, பல ஆண்டுகளாக எனக்கு எதிரான ஒரு தாக்குதல், எனக்கு எதிரான ஒரு வன்முறையிலே அவர் ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். இதுவரை அவர்களால் வெற்றி கொள்ள முடியவில்லை என்றால் கடவுள் என்னோடு கூட இருக்கிறார். என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், நானும் அழைத்தவருக்கு உண்மையுள்ளவனாக என்னுடைய திருப்பணியாற்றி வருகின்றேன். அதற்கு கோவை திருமணத்தில் ஏராளமான சாட்சிகள் உண்டு. இப்பொழுது நான் உங்களிடத்திலே சொல்லிக்கொள்வதெல்லாம், இந்த போலியான இந்த நோட்டீஸை யாரும் நம்ப வேண்டாம். இதை குறித்து காவல்துறையிலே முறையாக நாங்கள் புகார் செய்திருக்கின்றோம். CSR பதிவு செய்யப்பட்டுள்ளது. மிக விரைவிலே காவல்துறையினர் இந்த போலி அச்சிட்டு இந்த நோட்டீஸை அச்சிட்டவர்கள் மேல் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
மேலும் இது சம்பந்தமாக மற்றொரு ஆயரை தொடர்பு கொண்டபோது அவரிடம் பேசின ஆடியோ பதிவையும் தற்போது பார்க்கலாம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
சத்தியம் டிவில இருந்து.
சொல்லுங்க, சொல்லுங்க.
இப்போ சமீபத்துல இந்த ஈரோடு சேலம் பிஷப் தேர்தல் பத்தியான ஒரு பேம்லெட் வந்து வைரலா போச்சு.
வணக்கம். சரி.
அது வந்து பிஷப் கேல்வின் தான் சர்க்குலேட் பண்ணதாக ஒரு தகவல் வந்து ஒரு 3 பேர்கிட்ட நாங்க விசாரிச்சோம். அவங்க எல்லாமே அந்த ஆயர் அது வந்து செய்யக்கூடியவர் அப்படின்னு சொல்லி தகவல் கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில நாங்க ஒரு செய்தி வெளியிட்டோம்.
சரி
அந்த செய்தியை வந்து இன்னொரு தரப்புல விசாரிக்கும் போதுதான் எங்களுக்கு தெரிஞ்சது இதுல வந்து நிறைய சதி இருக்கிறதா அப்படின்னு சொல்லி. நாங்க விசாரிச்ச நபர்கள் எல்லாமே விசாரிச்சு தகவல் சொன்னது எல்லாமே இது வந்து இந்த மாதிரி சர்க்குலேட் ஆயிருக்கு, நிறைய பேருக்கு போஸ்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னனால அவங்க வந்து அதை நம்பிக்கையின் அடிப்படையில தான் இந்த செய்தியை நாங்க வெளியிட்டோம்.
சரி சரி
எங்களுக்கு வந்து தனிப்பட்ட விதத்துல பிரின்ஸ் கேல்வின் அவர்களுக்கு மேலேயோ இல்ல அந்த போட்ட நபர்கள் மேலேயோ எங்களுக்கு எந்த உறவும் கிடையாது, எதிர்ப்பும் கிடையாது.
சரி.
இப்போ இதுக்கான விளக்கத்தை கொடுக்கணும் தான் இந்த ஆடியோ பதிவை நாங்க வந்து வெளியிடலாம் அப்படின்னு இருக்கோம். இது உண்மையா? முதல்ல இது என்ன நடந்துச்சு அதை பத்தி சொல்லுங்க.
ரெவரன் பிரின்ஸ் கேல்வின் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 31 ஆண்டுகளாக நம்ம கோயம்புத்தூர் டயசிஸில் அவர் பாஸ்டராக இருக்காருங்க.
ஒரு சீனியர் பிரிஸ்பிட்டர் இந்த கோயம்புத்தூர் டயசிஸ்ல. ஒரு 3 தலைமுறைகளாக அந்த குடும்பங்கள் இந்த கோவை திருமண்டலத்துல அவங்க எல்லாம் ஊழியம் செஞ்சுட்டு வராங்க. அவங்களுடைய தாத்தா ஒரு ரெவரண்ட், அவருடைய சன் இப்போ ஒரு ரெவரண்ட், அவருடைய பேரன் ரெவரண்ட் பிரின்ஸ் கால்வின் அவர்களும் கோவை திருமண்டலத்துல வந்து அவரும் ஒரு 31 வருஷமா இந்த டயசிஸ் ஐயரா இருக்காங்க. ரெண்டாவது கோயம்புத்தூர் டயசிஸ்ல அவருக்கு நிறைய மதிப்புகள் இருக்கிறது. அது முக்கியமான ஒரு தகவல். எங்கள் கோயம்புத்தூர் டயசிஸ்லேயே ஒரு 3 முறை அவர் செயலாளராக இருந்தார். இப்பொழுதும் அவர் செயலாளராக இருக்கிறார். அதனால அவர் வேலை செஞ்சிருக்கிற பல கெப்பாசிட்டியில அவர் வேலை செஞ்சாரு. இந்த கோயம்புத்தூர் டயசிஸ்ங்கிறது ஒரு பெரிய பரந்த திருமண்டலம். அந்த திருமண்டலத்துல அவர்கள் பணியாற்றின போது நிறைய பொறுப்புகளை வகித்தார். இது நாள் வரைக்கும் ஒரு கரப்ஷன் அவர்கிட்ட கிடையாது. இத்தனை வருஷம் வேலை செஞ்சிருக்காரு.
இல்ல, இப்போ இந்த பணம் கொடுப்பதாக இந்த இவங்க பதிவிட்டதன்படி பிரின்ஸ் கால்வினுடைய பின்னணியை குறித்து சொல்லுங்க.
அதனால இப்படி
ஏன்னா இப்போ பொருளாதார பின்னணி கொண்டவரா இல்லையா, அவர்கிட்ட சொத்து மதிப்புகள் இருக்கா? ஏன்னா இந்த அளவுக்கு அதை உறுதித்தன்மை, ஏன்னா மக்கள் நம்பி இருக்கிறாங்க, அதை நீங்க தெளிவுபடுத்தினா.
சரி சரி. இல்ல, அவரு ஒரு சாதாரண இந்த அளவுக்கு பின்னணியெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் சாதாரணமான ஒரு பெர்ஸ்பெக்டிவ் தாங்க. அவருடைய தகப்பனாரும் ஒரு பள்ளியில ஒரு தலைமை ஆசிரியராக இருந்தவர். மற்றபடி அவங்க அம்மாவும் ஒரு டீச்சர். அப்படி ஒரு பெரிய பின்னணியமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஒரு பணத்தளவுல இப்படி எல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் சாதாரணமான ஒரு எளிமையான ஒரு போதகர் தாங்க. கடந்த நாள் சரி
வேறு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, கோயம்புத்தூர்ல சேர்ந்த சில தொழிலதிபர்கள் இவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு சொன்னாங்க. அப்படி ஏதாவது ஒரு உண்மைத்தன்மை இருக்கா?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
இப்ப இது எதனால இந்த மாதிரியான விஷயங்களை, விஷமத்தனங்களை அவங்க வந்து பரப்புறாங்க? இப்ப இந்த தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, எதனால அவரை வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க?
சரி, ஆமாம் ஆமாங்க.
என்ன அஜெண்டாவா இருக்கும் ஐயா?
அவர் ஒருவேளை அவர் வந்து அந்த டயசிஸ்ல ஒரு வேளை வந்துட்டாங்கன்னா நமக்கு அந்த பதவி கிடைக்காம போயிருமோ என்னமோ அப்படிங்கிற ஒரு சங்கடம் இருக்கலாம். ஏன்னா அவர் கண்டிப்பா போனா அங்க ஒரு நல்ல நிர்வாகம் கொடுப்பார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மைதான். ஒருவேளை இவர் அங்க வந்துட்டாங்கன்னா நமக்கு அந்த பதவி கிடைக்காம போயிருமோ என்னங்கிற ஒரு எண்ணம் இருக்கலாம். அதெல்லாம் வச்சுட்டு அவர் வரக்கூடாது, இந்த டயசிஸ்ல வந்து நிற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தவறான ஒரு புகாரெல்லாம் கொடுத்து அவர் எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு இந்த தகவலை கொடுத்துருக்குறாங்க. இதுதான் உண்மை.
இல்ல, இதை யார் இதை பரப்புனாங்க அப்படின்னு நீங்க சந்தேகப்படுறீங்க? இதை குறித்து நீங்க வந்து காவல்துறையில வந்து புகார் தெரிவித்திருக்கிறதா தகவல் கேள்விப்பட்டோம், உண்மைங்களா? இப்ப என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? ஏன்னா இதுல போடப்பட்டிருக்கிற நிறைய கிட்டத்தட்ட 12 பெயர்கள் இருக்கு.
சரி
அவங்க எல்லாம் உண்மையாவே இந்த நோட்டீஸ்க்கும் இதுக்கும் சம்பந்தப்பட்டவர்களா?
சரி.
இந்த தொலைபேசி எண்கள்லாம் சரியா?
ம்
அதை பத்தி சொல்லுங்க.
சரி. இல்லை, அதுக்கு இதுக்கு எந்த விதமான தொடர்பு இல்லாத இவங்கெல்லாம் அவங்களுடைய நண்பர்கள். அந்த நண்பர்கள்னால ஆமா அவருடைய நண்பர்கள், அதற்காக அவரை வச்சு பேர்ல போடுறாங்க.
பிரின்ஸ் கால்வின் அவர்களோட நண்பர்கள் இவங்களா?
இன்னும் சொல்ல போனா ஒரு சில பேருடைய பெயர் கொடுத்துருக்குது, ஆனா அவருடைய தொலைபேசியில தவறுதலா கொடுத்துருக்காங்க. ஒண்ணு, இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அவருக்கு நண்பர்களை வச்சு கொஞ்சம் சேர்ந்து போட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்த்தரப்புல அவங்க ஒரு தவறுதலான ஒரு போலியான ஒரு அறிக்கை அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஒண்ணு. இப்போ ரெண்டாவது, அவரை தொடர்ந்து எல்லாமே கேட்க இருக்கிறதுனால அவரும் ஒரு மறுப்பு வந்து இப்போ நீங்க ஃபேஸ்புக்கில் அதெல்லாமே அவங்க போட்டு மறுப்பு அறிக்கை அவங்களும் பேசி தான் இருக்கிறாங்க.
இப்ப நான் அந்த மறுப்பு வீடியோவை நானும் பார்த்தேன். அதுல வந்து என்ன பல ஆண்டுகளாக வந்து அவங்க வந்து என்னுடைய வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப பெரிய தடையா இருக்கிறாங்க, இடரலா இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த வீடியோல குறிப்பிட்டிருந்தாங்க.
சரி ஆமாம் ஆமாம்.
அவங்கள ஏன் இவங்களை டார்கெட் பண்றாங்க, இல்ல வேற ஏதாவது அஜெண்டாவா இருக்கும்?
ம்
பல பேராயத்துல நடந்த தேர்தல் எல்லாமே இந்த பிஷப் எலெக்ஷன் வரும்போது பெரிய லெவல்ல ஒரு அரசியல் ஆக்கப்படுறதை நம்ம வழக்கமா பார்க்க முடிகிறது. அந்த இதுல இது ஒரு பெரிய ஸ்டேஜுக்கு போயிடுச்சோங்கிற ஒரு எச்சரிக்கை செய்தியை திருச்சபைக்கும் CSI ரொம்ப நேசிக்கிறவங்களுக்கும் கொடுக்கணுன்றதுதான் எங்களுடைய அஜெண்டாவை தவிர இதை திரும்பவும் இழிவுபடுத்தணும் அப்படிங்கறது நோக்கம் இல்லை.
ஆமாம் ஆமாம். ம்
ஒரு பயம் இல்லாம போயிடுச்சோ அப்படிங்கிற ஒரு அச்சம் தான் எங்களுக்கு. இப்போ திருச்சபை மக்களை இதுவும் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் இது அந்த பதிவு போகணும்ன்றனாலதான் கேக்குறேன், என்ன அஜெண்டா?
ம் ஆமாம் ஆமாம். இப்போ இதெல்லாம் வரைக்கும் இப்படி ஒரு பிரச்சனைலாம் வந்தது இல்லைங்க. ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து சொல்லுவாங்க, பேசுவாங்க. எல்லா சர்ச்சஸ்லையும் ஒரு கொள்கை போராட்டங்கள், ஒரு அரசியல் பிரச்சனை வரத்தான் செய்யும். ஆனால் இந்த பிஷப்பரிக் எலெக்ஷன்ஸ் வர்றதுனால தான் இந்த அளவுக்கு இவரை வரக்கூடாது, வந்தால் நமக்கு பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிற மாதிரி எதிர்தரப்புல ஒரு வேளை சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் வச்சு தான் இந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்னா அது ஒன்லி ரீசன் வந்து இந்த பிஷப் எலெக்ஷன் தாங்க. இதில் வந்து வேற ஒன்றும் இல்லை.
கடைசியா மிக முக்கியமான கேள்வி, இப்ப இந்த வீடியோ இன்னும் வைரல் ஆனனால ஒரு பெரிய ஒரு நெகட்டிவ் இதை வந்து உருவாக்கி இருக்கு அப்படிங்கிற ஒரு அச்சம் நிறைய பேர் மனதுல உருவானால நிறைய தொலைபேசியில அழைப்பெல்லாம் ஏற்பட்டிருந்தேன்.
சரி.
சோ இவங்களுக்கு என்ன மாதிரியான உறுதித்தன்மையை உங்களால கொடுக்க முடியுங்க ஐயா?
ம் அதாவது அப்படி நம்ம சொல்ல போனாயா, உண்மையாவே இவர் வந்து இப்படிப்பட்ட ஒரு காரியம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா நீங்க ஆதாரப்பூர்வமா கொடுக்கலாங்க. ஒண்ணு வந்து இப்படி பணம் கொடுக்குறாரு, அது செய்யறாரு, இது செய்யறாரு சொன்னா ஒரு ஆதாரப்பூர்வமா நமக்கு ஒரு தகவல் கொடுக்கலாம். ஏன்னா இவர் வந்து இன்னொரு விஷயங்கள் வந்து முழுக்க முழுக்க என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இவர் வந்து ஈரோடு சேலம் டைசஸ்க்கு வந்தா ஜெயிச்சிருவாரு, வந்தாருன்னா நமக்கு எல்லாம் பின்னடைவு ஏற்பட்டுவிடும் அப்படிங்கிறதா ஒரு பெரிய ஒன்று இருக்கு. இன்னொரு விஷயம் நீங்க சொல்ல ஆதாரப்பூர்வமாக இந்த அறிக்கை மூலியமாக நம்ம கொடுக்கறத வந்து எல்லா மக்களுக்கும் தெரியுங்க. இவர் பத்தி பிரின்ஸ் காலி வந்து ஒரு சீனியர் பிரிஸ்பிட்டர் தான் தெரியும். இவர் கண்டிப்பா இப்படி செஞ்சிருக்க மாட்டாரு அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருக்கு, எல்லாருக்குமே தெரியும். ஆனா இது தவறான ஒரு மக்களை கொண்டு ஒரு போலியான ஒரு தகவலை கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுல வந்து நாங்கள் உறுதியாக இருக்கோம். அதுதான் நான் உங்களுக்கு சொல்றேன்.
நாங்களும் இந்த கீழே இருக்கிற நபரு கூட தொடர்பு கொண்டப்போ அவங்களும் சொன்னாங்க, இந்த நோட்டீஸ்க்கும் எங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது, இந்த எங்களையே நாங்க எப்படி நோட்டீஸா போட முடியுங்கிற கேள்விகள்லாம் அவங்க எழுப்புனாங்க.
சரி,
Thank you, உங்களுடைய தகவலுக்கு நன்றி.
thank you, thank you.
இது குறித்து பல்வேறு உறுப்பினர்களை நாம் தொடர்பு கொண்டபோது ரெவரண்ட் பிரின்ஸ் கால்வின் பற்றி அவதூறு பரப்பியவர்களுக்கு எதிராக காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டிருப்பதாகவும், எந்த பிரிண்டர்ஸில் அச்சிடப்பட்டது, யார் இந்த விஷமத்தனத்தை செய்தார்கள் என்று விசாரித்து வருகிறார்கள் என்றும் காவல்துறை உறுதியளித்திருக்கிறார்கள். மேலும் எதிரணியில் நிற்கும் வேட்பாளர் மீது பல்வேறு சர்ச்சைகளும் புகார்களும் கொட்டப்பட்டு வருகிறது. குறிப்பாக தனிமனித ஒழுக்கத்தில் சீர்கேடாகவும் பணியில் நேர்மையற்றவர் என்ற தகவலும் நம்மை திடுக்கிட வைத்திருக்கிறது.
சத்தியம் டிவியின் நோக்கம் யாருக்கும் கொடி பிடிப்பதோ அல்லது தூற்றுவதோ இல்லை. மிஷனரிகளின் தியாகத்தால் உருவான திருச்சபைகள் இன்று வியாபார ஸ்தலமாக மாறுவதை கண்முன் பார்த்து கொண்டிருக்காமல் திருச்சபை மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், துணிகரமாக தவறு செய்யும் நபர்களுக்கு எச்சரிக்கை பதிவாகவும் இருக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கம்தான் சத்தியம் டிவியின் நோக்கம். திருச்சபையின் தலையாய கடமை சுவிசேஷம் அறிவிப்பதும் சமுதாய பணியை செய்வதுமே ஆகும். இதில் சற்று திசை மாறும் திருச்சபைகளையும் ஊழியங்களையும் நாளை மிகப்பெரிய மோசமான விளைவுகளை நேரிட ஒரு ஆபத்து காத்திருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டும் பொறுப்பும் சத்தியம் டிவிக்கு உண்டு. தயவு செய்து இயேசுவின் மாதிரியை பின்பற்றி ஜெபிக்கவும் விழிப்போடு இருக்கவும் கேட்டுக்கொள்ளுகிறோம்.